சிவபெருமன் பார்த்தனா காளை வாகனம் வச்சுக்கிறாப்புல சிவபெருமன் பார்த்தா காளை வாகனம் வச்சுக்கிறாப்புல அம்பாள் வந்து சிங்க வாகனம் வச்சுறாங்க முருகம் மயில் வாகனம் வச்சுக்காரு விநாயகர் எலி வாகனம் வச்சுக்காரு ஐயப்பன் புலி வாகனம் வச்சுறாங்க எல்லா சாமியும் ஒரு ஒரு வாகனத்தை வச்சுக்கிறாங்க ஆனால் மனுஷனை மட்டும் எந்த சாமி வாகனம் வச்சுக்கிறது ஏன் மனுஷனை பார்த்தா பயமா சாமிக்கு எல்லாமே தான் சாமி அங்கே இருக்கிறது எல்லாம் எதுனா இந்த உருவம் தான் சிவபெருமானு நம்மளை மாடு ஆக்கி வச்சிருக்காரு மாட்டுக்காக மனுஷனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அந்த மாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் இந்த மனுஷனோட உடம்புலையும் இருக்குது அதனால தான் பசுமாடு போச்சுன்னா பசுமாடு போச்சுன்னா ஏன் வேற எங்கன்னா போய் தொட்டு கும்பிட வேண்டியதுன்னா நேராக போய் அது வால் பகுதியில் ஏன் தொடணும் ஏன் தொடணும் எங்கேயும் இல்லாத ஒன்று அங்கே என்ன இருக்குதாங்க லட்சுமி உக்காந்துக்கிறாங்களா பார்த்துக்க சாமி ஆனால் அவன் தான் கும்பிட்டு போட்டு வாழைப்பூச்சி முறுக்குவான் பூச்சி முறுக்கு லட்சுமி முறுக்குறான் அப்படி இல்லை சாமி விஷயம் இந்த அதே பொருள் தான் இங்கே இருக்குது புரியுதுல அங்கே என்ன இருக்குது பிரதோஷ காலத்தில் நந்த் இறைவனை எப்படி பார்க்கணும் சிவபெருமான சிவலிங்கத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னா சிவனுக்கு முன்னாடி நந்தி வச்சுருக்காங்க அந்த நந்திக்கு ரெண்டு கொம்பு இருக்கும் அந்த ரெண்டு கொம்புக்கு இடையில தான் நம்ம பார்க்கணும் இறைவனை தரிசனம் பண்ணணும் புரியுதுங்களா ஆனால் நாம் போகிறவங்க அப்படி யாரும் பார்க்குறோம்னா இல்லை நேராக பார்த்துடுறோம் அதுக்கான அர்த்தமே அது கிடையாது அப்போ அந்த ரெண்டு கொம்புனா என்னது அதுக்கு ஏன் பார்க்க சொன்னாங்கன்னா இந்த ரெண்டு கொம்புன்றது சூரியகலையும் தான் ரெண்டு கொம்பு அப்போ ரெண்டு கொம்புக்கும் ஏன் பார்க்க சொன்னாங்கன்னா இது ரெண்டும் ஓடுற வரைக்கும் உலகத்தோடு மனுஷன் வாழ்ந்துன்னு இருப்பான் உலகத்தோடு வாரவனுக்கு இறை காட்சி கிடைக்காது இந்த காற்றை இடைகளை பிங்கலையாக ஓடுற காற்றை சுறுமுனையில ஏற்ற தெரிஞ்ச ஒருத்தனால மட்டும்தான் இறைவனை பார்க்க முடியும் அப்படி இருக்கக்கூடிய இடம் எதுன்னா இது சுறுமுனை ஏன்னா நானும் அங்கே தான் இருக்கிறேன் அவனும் அங்கே தான் இருக்கிறான் சரிங்களா இப்ப எல்லாரும் கண்ண தோந்துன்னு எல்லாருக்கும் உணர்வு இருக்குது தூங்கலை அப்ப இப்போ நம்ம உயிர் இருக்குதுன்னா இதே குருமத்தி தான் இருக்கு புரியுதுங்களா அப்போ இதுதான் சுறுமுனை இந்த ரெண்டு மூக்கோட போச்சுன்னா இறைவனை பார்க்க முடியாது இந்த ரெண்டுத்தையும் தள்ளிடுப்பா இடைகளை பிண்களையா ஓடக்கூடிய இந்த மூச்சை சுடுமுனை வழியா ஏத்தி பார்த்தன்னா தான் இறைவன் தெளிவான்றதுக்கு அடையாளம் தான் அது அப்போது செவ்வருமான் நம்மளை மாடாக்கி வச்சிருக்காரு ஐயப்பன் நம்மளை புளிய ஆக்கி வச்சிருக்காரு ஏன்னா செவ்வ ஊருவில் அவர் இருக்கிறார் புரியுதுங்களா அப்போது இந்த குணம் எல்லாம் எல்லா வடிவமும் முருகன் மயிலா வச்சுக்கிறது தான் அதுதான் அம்பாள் காலியாகி இது பாம்பாக்கி வச்சுக்கிட்டு அதுதான் எல்லாத்தோட அதோட வடிவம் இந்த ஆன்மாவோட வடிவம் தான் சொன்னோம் ஏன்னா இது எதை ஒன்றும் எடுக்க முடியும் அவ்வளோ சக்தி வாழ்ந்தது சரிங்களா அதை உணர்த்துறாங்க ஒரு ஒரு அம்பாளுக்கு மேலேயும் பாம்பு இருக்கும் பாம்பு மேலே இருந்தால் அது சக்தியோட வடிவம் அதே தலையில்லாமல் கீழே இருந்தால் அதெல்லாம் சிறு தெய்வம் முழு வடிவத்தோட மேல்நிலை இருந்தால் அது சக்தியோட வடிவம் அந்த சக்தி அந்த சக்தியை தான் நம்ம மேலே கொண்டு போகிறோம் மேலே போனால் இங்கே தூங்கி நிறந்த பாம்பு அம்பாலில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இது ஆகிடும் புரியுதுன்னா அதுக்கு பேர் சகசிராரம் அது எங்கே இருக்கணும் தலைக்கு மேலே தான் இருக்கும் இந்த உடம்புக்குள்ளே இல்லை ஆறு ஆதாரம் சொல்கிறாங்க ஆனால் உடம்புக்குள்ளே தானே இல்லை ஒரு கோல் மட்டும் மேலே இருக்கு அதை குறிக்கிறதுக்காக தான் எல்லா தலைமையிலையும் அந்த பாம்போட கோலத்தை வச்சுருப்பாங்க ஏன்னா அதுதான் மேலே போகும் வீரசாமி அப்ப இந்த வடிவம் எல்லாம் இந்த மனுஷனோட அடையாளத்தை குறிக்கத்தான் வேற ஒண்ணு இல்லை சரி அப்புறம் இப்ப சொல்லு ஐயா சொல்லுவாரு நிறைய மகான்களும் சொல்றாங்க ஒரு பெத்த தாய்க்கு யாரும் துரோகம் பண்ணக்கூடாது வயசான காலத்துல ஆசிரமத்தில் விடக்கூடாது ஆமா ஆமா அப்படி இப்படின்னு சொல்றாங்க வயசான நேரத்தில் அப்பாவும் பத்திரமா பார்த்துன்னு சொல்றாங்க ஒரு குழந்தை ஒரு தாய் தாக்குனு புறகெல்லாம் அவங்களுக்கு பேர் மலடுன்னு பேர் அப்படியாப்பட்ட பேரை காப்பாத்தி தரத்தி அந்த குழந்தைக்கு தான் அந்த குழந்தைங்களிட்டு போய்ட்டு ஒரு ஆதரவற்ற ஆசிரத்தில் போட்டுறாங்க அந்த குழந்தைங்க செய்த கருமாவா இல்லை இவங்க செய்கிற பாவை பண்ணியுமா இந்த அப்பா அம்மா செய்யுது இது உங்களுடைய கருத்து நான் சொல்கிறேன் நம்ம போன மாதம் கூட ஒரு விஷயம் சொன்ன சொன்னாங்க ஆமாம் குழந்தைகள் ஆகுது ஒரு அம்மா கருவாகிறாங்க கருவாங்கி கஷ்டப்பட்டு அதுக்காக தாங்கி தூக்கி போகிற அளவுக்கு ஆகிறாங்க காரணம் என்ன அந்த மாதிரிலாம் இருக்க முடியுமா இருக்க முடியாது இருக்க முடியாது ஆனால் இருக்க வேண்டிய சூழ்நிலை வருது யாருக்கும் அது எல்லாருக்குமா வருது இல்ல யாரோ சிலருக்கு நடக்குது ஏன் நடக்குது அப்படின்னா இந்த பிரிவில அம்மா அப்பாவை யாரெல்லாம் தவிக்க விடுறாங்களோ அதே அம்மா அப்பா மாதிரி எப்படி தவிச்சாங்களோ அதே மாதிரி இவங்க அனாதையா மாறுவாங்க அப்ப இங்க அனாதையா போகக்கூடிய குழந்தைங்கன்னா யாரா இருக்கும் அப்படின்னா போன ஜென்மத்துல தான் பெத்தவங்கள அனாதையா ஆக்கி விட்டுருவாங்க தான் சுயநலத்துக்காக தான் மனைவி சொல் கேட்டு தன்னால காப்பாற்ற முடியாதுன்னு யாரெல்லாம் அம்மா அப்பாவை அனாதையா விடுறாங்களோ அவங்க மறுபிறப்பு எடுத்து இவங்க அதே பத்தவங்களால இவங்க அனாதையா தெரிவு கூடிய சூழ்நிலை வரும் கர்ம அப்படியே அறிவிச்சாங்க படிக்கு படி வாங்க ஏன்னா இவங்க யாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா நாம விதைக்கிறதெல்லாம் நமக்கு வருதுன்னே தெரியல யாருமே வந்து அனாதையாவுக்கு வாய்ப்பே இல்லை சாமி ஒரு பெத்தவ மனசு கல் மனசு எப்போ ஆகும் அப்படின்னா இவன் செஞ்ச கர்மாவில் மனசு கல் மனசு ஆகும் சரிங்களா அப்ப காரணம் யாரு பெத்தவங்க இல்லை இவன் செஞ்சது புரியுதுங்களா அப்போ இப்போதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்மளை பெற்றவங்க அவங்கள காப்பாற்ற வேண்டியது ஒரு ஒரு பிள்ளையோட கடமை நான் பிச்சை எடுத்து வந்த அவங்கள காப்பாற்றி ஆகணும் இது எனக்கு விதிக்கப்பட்ட தர்மம் நீ ஊருக்கு செய்கிற உலகத்தை செய்கிற நான் அப்படிங்க இப்படிங்கன்றதெல்லாம் பெருமையே கிடையாது அவங்கவுங்க அப்பா அம்மாவை நீங்கள் காப்பாத்துறீங்களா சரிங்களா அதை கரெக்டாக பண்ணீங்கன்னா நீங்கள் அனாதை ஆக மாட்டீங்க நீங்களும் நாளைக்கு அனாதை ஆகப்படுவீங்க இல்லைனா உங்கள் பிள்ளைங்களால் நீங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன செஞ்சீங்களோ அது உங்கள் பிள்ளைகளால் நிறைவேற்றி இறைவன் கொடுப்பான் நீங்களாம் ஒரு நாள் அனாதை ஆவீங்க அப்போ நமக்கு அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள காப்பாற்ற வேண்டிய நம்ம கடமை ஒரு சில அம்மா அப்பா படுத்த படுக்கையாக கூட ஆகிடலாம் ஆனால் அவங்களுக்கு சேவகம் செய்ய வேண்டிய நம்மளோட கடமை இது இளமையிலே தெரியாது இளமையிலே தெரியாது ஆனால் முதுமை வரும்போது புரிஞ்சுக்கலாம் அப்போ நமக்கு என்ன வரும் அப்புறம் கண்ணில் தண்ணி தான் வரும் செஞ்சதெல்லாம் எனக்கே நடக்குது ஆனால் பாயம் வராது என்ன செஞ்சது அவ்வளோ இருக்குது பேச்சும் வராது அதெல்லாம் தான் சொல்லுவாங்க சிலரோட மரணம்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும் மோசம் போடுவாங்க போடுவாங்க ஏன் அப்படிலாம் நடக்குதுன்னா இறைவன் வந்து அந்த மரணத்தோட கடைசி நொடியில் எமக்குற அனுப்புவான் எமக்கு அனுப்பி அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரியற மாதிரி இருப்பாங்களாம் அவங்க எப்படி இருப்பாங்களா ரொம்ப கொடூரமாக இருப்பாங்களாம் நமக்கு ரோட்டில் நடந்து இருக்கிறோம் திடீர்னு ஒரு வண்டி நம்மளை ஒரசரா மாதிரி போச்சுன்னா நமக்கு எப்படி பக்குன்னு இருக்கும் அதே மாதிரி ஒரு சிவன் சூழ்நிலை நமக்கு முன்னாடி ரெண்டு பலுங்க நல்லா படா அப்படி நிற்கிறேன்னா நமக்கு எவ்வளோ பதப்பாக இருக்கும் அந்த அங்கே வரும் இவங்களுக்கு மட்டுமே தெரியும் அப்போது அந்த போராட்டத்தை அவங்களால் தாங்கிக்க முடியாமல் மலஞ்சலன்னு தானாக வெளியேறும் நீங்கள் உணரலாம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்காவது அமைஞ்சால் அங்க ஒரு போராட்டம் நடந்துருக்குது ரெண்டு பேருக்கும் யாருக்க வாசல்ல நிக்கிறவனுக்கும் உள்ள இருக்கிறவனுக்கும் போராட்டம் இருக்குது அவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போகும் அப்போ நல்லா இருக்கிறவனுக்கு எப்படிப்பா போகும் அப்படின்னா தேவர்கள்லாம் இங்க வருவாங்களாம் நீ தாண்டா கரெக்டா வாந்த நான் உன்னை எதுக்காக பூமிக்கு அனுப்பணும் அந்த வேலையை நீ கரெக்டா செஞ்சேன்னு வேத மந்திரம்லாம் முழங்கி அவனை கூட்டு வாங்கலாம் அப்ப அவங்களுக்கு இந்த ஒம்பது வாசல் வழியாகவும் மலமும் சலமோ வெளியேறாது புரிஞ்சுங்களா அதுக்கு தான் எல்லாரும் டார்ச் வச்சு பார்க்கறது எதாவது வெளியே போதா அப்படின்னு பார்க்கறதுக்கு காரணமே அதுதான் அப்போ நம்ம பிறப்பு எப்படி வேணும் அப்படின்னா எப்படி வேணும் வேத மந்திரம் முழுங்க மரணமே ஆகணும் நான் முக்தி அடையலப்பேன் சாவை தான் போறேன்னு முடிவு ஆகிப்போச்சு அந்த சாவு கூட ஒரு மரியாதை வேணும் நாளைக்கு நான் முன்னாடி போய் கட்டி நிற்க போறேன் ஏண்டா உன்னை அமைச்சர் நீ கரெக்டாக வாங்கியன்னா நீ என்ன சொன்னியோ அந்த மாதிரி நான் வாழ்ந்த நான் தைரியமா சொல்லணும் அங்க போய் தலையை நிற்க கூடாது ராமாயணத்துல சண்டை வருது யாருக்கு ராமனுக்கும் ராவணனுக்கும் இது வரைக்கும் தோல்வின்றது என்னன்னு தெரியாது அப்படியாப்பட்டவன ராமன் அடிச்சு சாவச்சிருந்தா கூட அவன் இருக்க மாட்டான் ஆனால் அவனுக்கு என்ன பண்றான் வாய்ப்பு கொடுக்கறான் இன்று போய் நாளை வாத்துக்கு போயிடு அவன் செத்து போய சா வச்சிருக்கலாம் அப்போ அவனோட நிலைய ராவணன் சொல்றான் நெஞ்சம் நெஞ்சம்போல கலங்கணண்டா அப்படின்றான் அது என்ன சமயம் அந்த குடலத்தை விவரிக்க வார்த்தையே இல்லையா அவ்வளோ மோசமானவனா கடங்கார மோசமானவன் தான் நீங்க எவ்வளோ பெரிய புத்திசாலி எவ்வளோ ஞானம் இருந்தாலும் கடங்காரனுக்கு முன்னாடி கை கட்டி தான் ஆகணும் அவன் ஒண்ணுமே தெரியாது ஜீரோ கூட இருக்கலாம் ஆனா அவன் பேசுவான் பேச்சு வானத்தையும் பூமியும் வில்லாக வளைக்கிற மாதிரி பேசுவான் ஆனால் அவன்கிட்ட இருந்து அந்த பணம்ன்ற ஒன்னு எடுத்துட்டு நினைச்சுங்க அதை ஒரு எதுக்குமே உதவாத ஒரு குப்பை பணம் ஒன்று காப்பாற்றுது புரியுதுங்களா அந்த நிலை கடன் பட்டார் நெஞ்சம் போல கலைஞர் இளைஞன் வந்த மாதிரி அப்படி ஒரு நிலை அவன் முன்னாடி நிற்கக்கூடாது யார் முன்னாடி எவன் படைத்தானோ அவன் முன்னாடி போய் நான் தலை வந்து நிற்கவே கூடாது நான் போய் எப்பா நீ என்ன சொன்ன செஞ்சிட்டப்பா அப்படின்னு நான் நிற்கணும் நிற்பம்மா ஆ அது எப்படி திம்மராவான் அப்ப சொன்ன வேலையை தானே செய்யறேன் திம்மர் கிடையாது சாமி சொல்லாத வேலையை மேல யோசனை பண்ணா திம்மரு நான் போய் அங்க போய் புக்கே தான் நீ லைப்ரரி வந்தேன்னு வச்சுக்க என்ன அர்த்தம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேகுதுன்னு அர்த்தம் அதனால வந்த நோக்கத்தை நிறைவேற்ற தான் இங்க வந்திருக்கோம் புரியுதுலா அவகிட்ட போய் நம்ம கை கட்டவே கூடாது அவன் அப்ப நான் புள்ள அந்த உரிமையோட முன்னாடி நீ சொன்ன வேலையை முடிச்சிட்டா அப்படின்னு போய் நிற்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வாழணும் அது எது காட்டி கொடுத்துரும் எல்லாத்தையும் மறைச்சிடலாம் மரணத்தை போய் எங்க மறைக்கிறது அது காட்டிக்கிடுமா நான் இவ்வளோ காலம் வாழ்ந்த வாழ்க்கை கரெக்டா இருக்கிறேன்னா இல்லையான்றது இந்த நவது வாரமும் காட்டி கொடுத்துரும் புரிஞ்சுங்களா இருக்கிற வரைக்கும் மறைக்கலாம் போனதுக்கப்புறம் ஊர் என்ன பண்ண தெரிஞ்சுக்கும் அப்படி ஒரு நிலை நமக்கு வரவே கூடாது போனாலும் சாவே வந்தாலும் அவனை மாதிரி சாகனம் சொல்லணும் மரணம் தான் முடிவானாலும் அவனை மாதிரி சாகனம்மா சொல்லணும் புரிதலாம் அந்த பாவனைக்கு நாம் வரணும் வந்தால்